குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
வணக்கம், ஆனந்தம் பொங்கட்டும். சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நல்லா இந்த வாட்டி தான் ஒய்ஃப் ஊருக்கு வந்தாங்க.
நல்லது.
ரொம்ப நாளா வராம இருந்தாங்க.
ஓகே.
வந்து என் ஒய்ஃப் எங்க அம்மா கிட்ட பேசுனது பெரிய விஷயமா இருக்கு.
அப்பா செம சேஞ்சஸ்ங்களா?
இவ்வளோ சேஞ்சஸ் அது எப்படி நடந்ததே தெரியல. நான் அதான் நாங்க ஊருக்கு போனாலே ரொம்ப பிஸியா இருப்போம்.
ம்.
அப்படி இப்படின்னு போயிட்டு இருப்போம். திடீர்னு வந்து பார்த்தா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது ஆறு எட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் பேசாம இருந்தாங்க, திடீர்னு எப்படி பேசுறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் கேட்டதுக்கு இல்லை நானே தான் பேசுனேன், விடு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் யோசிச்சு பிரயோஜனம் இல்லை, பேசலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா.
ம். ம்.
நானும் என் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி பே சரி நேரில் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பேசிட்டு நல்லா இதுவாக தான் வந்தோம்.
ம்.
எல்லாம் அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஓகே.
என் மாமியார் அவங்க கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
<laughs>
நான் தான் ரொம்ப பேச மாட்டேன் அதிகமா.
ம்.
ஆனா நான் பேசின அப்புறம் என் மாமியார்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க வந்ததை விட.
மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துட்டீங்க மாலதி நீங்களும்.
அவ்வளவுதான், ரொம்ப சந்தோஷம் மேம்.
<laughs>
உண்மையிலேயே ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ம்.
ஆஹ் நடக்காதுன்னு நினைச்சதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thanks ma'am மாஸ்டருக்கும் உங்களுக்கும்.
<laughs> இல்ல இல்ல, இதுல என்னங்க ஸ்ரீ.
இல்ல ஆனா கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் எப்படி சொல்றது, பட்டு நடக்குன்னு யாரும் எதையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல.
ம். ம். அதான் அந்த ஆர்டிக்கல்ல போட்டிருப்போமே, மனக்கசப்புகள் நிமி நீங்கி உறவுகள் உறவு முறைகளுடன் சுமூகமான உறவு ஏற்படும்னு போட்டிருப்போம்ல பெனிஃபிட்ஸ்லயே.
கண்டிப்பா கண்டிப்பா. ப- அதோட அதான் சொல்றேன், ஒன்னு நான் வந்து என்ன ஒன்னு ஒன்னு ஃபர்ஸ்ட் ஒரு மாசம், இவங்க வந்து ஒரு மாசம் ஆகுது, அவ்வளவுதான்.
ம். ரெண்டு மாசம் தான்.
இன்னும் அடுத்த மந்த் கூட இன்னும் வரல. அதுக்குள்ள பரவாயில்ல, நல்ல சேஞ்சஸ் இருந்தது.
ம்.
ஊர்லயும் நல்லா எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். என் அம்மாக்கு என்னன்னா சாமி கும்பிட மாட்டாங்கன்னு ஒரு குறை.
ம். ம்.
எங்களுக்கு அது ப- இல்ல இல்ல எங்களுக்கு தேவை அந்த ஒளி, அவ்வளவுதான். மத்தபடி வந்து சாமிலாம் எந்த கடவுள்லாம் போயிட்டு கும்பிடுறதுன்னு அவசியம் இல்லை. நாங்க ஏன்னா கிறிஸ்டின்ல இருந்து வந்தாலும் அவங்களுக்கு அம்மாவுக்கு வந்து நான் பத்து வருஷமா கிறிஸ்டின்ல இருந்தனால எந்த இதுலயும் கலந்துக்க மாட்டோம்.
ம். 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 Okay okay.
அதனால வந்து யோசிச்சே நான் இந்த வாட்டி எல்லாமே கலந்துட்டதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே.
Okay okay.
அப்புறம் எங்க மாமா எல்லாருக்குமே சொன்னோம் உங்களை பத்திலாம். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
Okay ஓகேங்க.
கண்டிப்பா அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. என் அக்கா வீட்டுக்காரர் எல்லாருமே ஒரு நாள்.
ம். ஓகே ஓகேங்க ஸ்ரீ, ரொம்ப ஆனந்தமா இருக்கு கேட்கவே.
கண்டிப்பா கண்டிப்பா மேம், ரொம்ப சந்தோஷம்.
<laughs> நல்ல மாற்றங்கள்
அது என் ஒய்ஃப்லாம் சேஞ்ச் ஆகுறதுலாம் லேடிஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து அது பா- அவங்க மாமியாரை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்ட கசப்பாவே இருக்கும்.
ஆ. ம். ம்.
சரியா பேச மாட்டாங்க. அவங்க எதனா பண்ணாலே குறை சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு எங்க அம்மா எடுத்துட்டு வந்ததை எடுத்து அவங்க கொடுத்துருக்காங்க. ச- எடுத்து சம எங்க அம்மா ஓப்பனா சொல்லணும்னா எங்க அம்மா சமைச்சு அவ சாப்பிட்டதும் இல்லை.
ம்.
எந்த பொருளும் கையே வைக்க மாட்டாங்க. எல்லாமே வீட்டுல ரெண்டா இருக்கும், அப்படி இருக்கும். சமைக்கிறது ஆனா ஒண்ணுதான்.
ம் ம்.
சாப்பாடுல அவ்வளவு சாப்பிட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எங்க அம்மா எடுத்து கொடுத்தது சமைச்சு எல்லாம் செஞ்சு அழகா கொடுத்துருக்கா.
ம்.
happy happy moments எல்லாமே நல்லா இருந்தது. ஃபைவ் டேஸும் ஊர்ல இருந்து வரதுக்கே மனசு இல்ல, சந்தோஷமா இருந்தது.
ஆ, நிறைவா இருந்திருக்கு உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம். Okay okay.
இல்ல இல்ல இல்ல, என் ஒய்ஃப்லாம் ரொம்ப மும்முரமா இருக்கா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை அட்டன் பண்ணணும், நம்ம சொந்தக்காரங்களையும் அட்டன் பண்ண வைக்கணும்.
ம்.
இல்ல நேத்து ஃபுல்லா ஒரு மாட்டு பொங்கலுக்கு முன்னால் என்ன வரும், அது வந்து பெரும்பொங்கல் அன்னைக்குதான் எல்லாருமே நாங்க மீட் பண்ணி பேசிட்டோம், ஃபேமிலிஸ் எல்லாருமே.
ம்.
ஆக்சுவலி என் ஒய்ஃப் பேசுறது எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. எல்லாரும் என்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க, என்ன என்ன என்னன்னு.
<laughs>
அப்பதான் சொல்லிட்டு இந்த மாதிரி நாமக்கல் போயிருந்தோம். அம்மா சொல்லியிருக்காங்க போல, ஏதோ வந்தாங்க போனாங்க, மூணு நாள் இவனும் போனா அவனும் போனா, வந்தாங்க போனாங்க, வீட்டுல சாமி கும்பிட மாட்டாங்க, அந்த விளக்கு மட்டும் பார்த்துன்னு உட்காந்துங்கிறாங்க. எப்ப பாரு விளக்கு பாக்குறாங்களே தவிர ஏதோ யாரோ ஒரு முனிவர் வேஷம் போட்டோ எடுத்து வச்சுட்டு உட்காந்து இல்லை அப்படியே பார்த்துட்டு. எங்க அம்மாவுக்கு சொல்ல தெரியாதுல்ல, அதெல்லாம் வயசானாங்க பெரியவங்க, அவங்களுக்கு தெரியாது, படிக்காதவங்க. அதை பார்த்துட்டு அந்த போட்டோ மட்டும் ஏதோ புதுசா யாரோ ஒருத்தர் போட்டோ தூக்கி அந்த வச்சுட்டு கம்முன்னு கும்பிட்டு இருக்காங்க, என்ன கதை இதெல்லாம் அப்படின்னு இருக்காங்க போல. நீ சீரியஸா இதான் நடந்தது. எங்க மாமா எல்லாரும் அக்கா வீட்டுக்கு தங்கச்சி கடை என்ன இது வரைக்கும் எதுவுமே ஆக்சுவலா நான் எதுவுமே போட மாட்டேன். கையில கோல்டுன்றது என் கையில போட்ட பட்டதில்லை மேம் இத்தனை வருஷத்துல. குழந்தையில இருந்து கோல்டு எனக்கு பிடிக்காது, போட்டதும் இல்லை. ஆனா வந்து இந்த மாலை போட்டிருந்தோம் பாத்தீங்கன்னா, என் ஒய்ஃப் அதை கழட்டே மாட்டேன்னு போட்டுருந்தா,
ம்.
மாஸ்டர் கொடுத்ததுன்னு. இதுல அது என்னாச்சு, என்ன எல்லாம் சாமியார் மாதிரி மாலைலாம் போட்டுக்கிறீங்க, என்ன கதை என்ன கதை எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் அக்கா வீட்டுக்காரங்க வந்தாரு, அவர்கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி தான் மாமா போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னப்போ, பரவாயில்லையே நல்ல இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதுவும் உன் பொண்டாட்டி மாறதுலாம் பெரிய விஷயமா இருக்கு,
<laughs>
அப்ப கண்டிப்பா நான் அட்டன் பண்ணணும், உங்க அக்காவை நானும் கண்டிப்பா வரோம் அப்படின்னு இருந்தாங்க.
<laughs>
ஏன்னா குட்டீஸ் கொஞ்சம் அடங்க மாட்டான் நான். ஆனா ஒருத்தன் எட்டாவது படிக்கிறான், இன்னொருத்தன் பத்தாவது படிக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டு பேருமே கொஞ்சம் படிப்புல இதுவா இருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வீட்டுல ரொம்ப அடங்க மாட்டான், இப்பவே ரொம்ப வேற மாதிரி எல்லாம் பேசுறான், சுத்த ஆரம்பிக்கிறான், எதுவும் வீட்டுக்கு அடங்காம ரொம்ப மாதிரி போயிட்டு இருக்கான் அவன்.
ம். ம். ம்.
ஸோ அதனால வந்து எல்லாரும் அட்டன் பண்ண வைக்கலாம், ஒரு நாள் போகலாம் அப்படின்னாரு.
ம்.
நானா கூட கேட்கல, அவரே சொன்னதும் சரி ஓகே மாமா நான் அரேஞ்ச் பண்றேன், பேசி பாக்குறேன் அப்படின்னு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.